எபேசியர் ஆறு. இந்த ஆறாவது அதிகாரத்தில் ஃபஸ்ட்டு பவுல் வந்து பிள்ளைகளுக்கு புத்தி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறதுன்னு சொல்றாரு. அடுத்தது பிதாக்களுக்கு புத்தி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பிதாக்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வேலைக்காரருக்கு புத்தி சொல்றாரு. நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்களுக்கு எஜமானா இருக்கிறவங்களுக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்யுங்க. அதே போல் மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாம கர்த்தருக்கென்று நல் மனதோடு ஊழியம் செய்யுங்கன்னு சொல்றாரு. அடுத்தது எஜமான்களுக்கு புத்தி சொல்றாரு. நீங்கள் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடுஞ்சொல்லை விட்டு விடுங்கன்னு சொல்றாரு. பவுல் கடைசியா ஒரு புத்தி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். ஏன்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்றாரு. இந்த சர்வாயுத வர்க்கம்னா என்ன, அதை எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களில் தொடுத்தவர்களாயும் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி புத்தி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பவுல் என்ன சொல்கிறாருன்னா, சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் இந்த சுவிசேஷத்தை குறித்து தைரியமாய் பேசத்தக்கதாக எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள். எனக்கு அடுத்த காரியத்தையும் என் சுக செய்தியையும் உங்களுக்கு அறிவிக்கிறதுக்காக நமக்கு பிரியமான சகோதரனும் கர்த்தருக்குள் உண்மையுள்ள ஊழியக்காரனுமாகிய தீகிக்கு உங்களுக்கு அறிவிப்பான். அவனை நான் உங்கள்கிட்ட அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லிட்டு பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் சகோதரருக்கு சமாதானமும் விசுவாசத்தோடு கூடிய அன்பும் உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருப்பதாக. ஆமீன். இப்படியாக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த எபேசியருக்கு எழுதிய நிருபத்தை முடிக்கிறார்.